நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கான புதிய அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக தங்க நகை கடன், அடமான கடன் தற்போது மிக எளிதாக கிடைக்கின்றன. இந்த கடனில் பல்வேறு வட்டி விகிதங்கள் வசூலிக்கப்படுகின்றன. மேலும் இந்த பாதுகாக்கப்பட்ட தங்க நகை கடன் அவசர காலத்தின் போது ரொக்க பற்றாக்குறையை உள்ளவர்களுக்கு காப்பாற்றவும் மட்டுமல்லாமல் அவரது நிதி இலக்குகளை நிறைவேற்றவும் உதவுகிறது. தங்க நகை கடன் பெரும்பாலும் சராசரி முதல் குறைந்த கிரெடிட் ஸ்கோர் கொண்ட கடன் வாங்குபவர்களுக்கு முதல் தேர்வாகும். ஐந்து லட்சம் வரையிலான தங்க நகை கடன்களுக்கு இந்தியன் வங்கி எட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீத வட்டியில் கடன் வழங்குகிறது. அதாவது எழுபத்தி ரெண்டு பைசா வட்டி கடன் வழங்குகிறது. இப்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் வங்கியில் நகை கடன் வைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வட்டி விகிதம் வந்து அதிகரிச்சிருக்காங்க. அதாவது எட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் வந்துட்டு வட்டி விகிதம் அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.